வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Tet தேர்வு எழுதியோர் எண்ணிக்கை 2012 2013. சரிங்களா? இந்த வருஷத்தில் எத்தனை பேர் எழுதுனா அதனுடைய பாஸ் பர்சன்டேஜ், எத்தனை பேர் தேர்ச்சி அடைஞ்சாங்க, இதைத்தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரிஜினல் எண்ணிக்கை, இதில் 1% கூடவோ குறையவோ கிடையாது. இது வந்து அப்போ வந்த டேட்டா, இந்த 2012 13 வந்த டேட்டாவை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். 2012இல் இரண்டு தேர்வுகள் எழுதியவர்களுடைய எண்ணிக்கை, ப்ராக்கெட்டில் 2 போட்டிருக்கு பார்த்தீங்களா, பேப்பர் 1 பேப்பர் 2, ரெண்டு தேர்வுகளின் எழுதியோர் எண்ணிக்கை வந்து 7,14,526 பேர். ஸோ மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க பிஎட் படித்தவங்க? 2012 நிலவரப்படி தமிழ்நாட்டில் 7,14,526 பேர், பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டும் சேர்த்து. அதில் தேர்ச்சி அடைஞ்சவங்க 2,446. சதவீதம் பார்த்தீங்கன்னா 0.34%, ரொம்ப கம்மி, 1% கூட கிடையாது. ஸோ இந்த 2,446 பேருக்கு உடனடியாக அவங்களுக்கு வேலை கிடைச்சிது. சரிங்களா? இவங்க எப்படி எழுதுனாங்கன்னா 1.5 மணி நேரத்தில் தான் எக்ஸாம் எழுதுனாங்க. இந்த 7,14,526 பேரும் அப்போ ஃபஸ்ட்டு தேர்வு வந்து 1.5 மணி நேரம் 150 கொஸ்டின்ஸு எழுத வேண்டியது இருந்துச்சு. சரிங்களா? அதனால தான் இதனுடைய தேர்ச்சி சதவீதம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. பிறகு வந்த அடுத்த தேர்வு வந்து துணைத் தேர்வு, 2012 துணைத் தேர்வு. துணைத் தேர்வில் ஏன்னா பாஸ் பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதிகப்படியான வேக்கன்சி இருந்துச்சு அந்த சமயத்தில். ஸோ உடனே துணைத் தேர்வு வச்சாங்க 2012லேயும். 6,43,095 பேர் எழுதியிருக்காங்க. சரிங்களா? 6,43,095 பேர் எழுதியிருக்காங்க. 19,261 பேர் தேர்ச்சி அடைஞ்சாங்க. தேர்ச்சி சதவீதம் பார்த்தீங்கன்னா 2.99%. இவங்களுக்கும் வேலை கிடச்சிச்சு. சரிங்களா? இப்போ 2013 பேப்பர் 1 எத்தனை பேர் எழுதுனாங்கன்னா 2,62,187 பேர், கிட்டத்தட்ட 2,62,187 பேர் எழுதுனாங்க. இதில் தேர்ச்சி அடைஞ்சவங்க 12,595 பேர் தேர்ச்சி அடைஞ்சாங்க. சதவீதம் பார்த்தீங்கன்னா 4.60%. ஸோ பிஜிடிஆர்பியோட டோட்டலாகவே பிஜிடிஆர்பி எழுதுகிறவங்களுக்கு இது ஒரு டேட்டாங்க. 2013 நிலவரப்படி 2,62,187 பேர். அதாவது இவங்க பிஏ பிஎட்டு பிஎஸ்சி பிஎட்டு இந்த மாதிரி படிச்சிருப்பாங்க. ஒன்லி பிஎஸ்சி மட்டும்தான் எழுதணும்னு கிடையாது, எம்எஸ்சி படிச்சவங்களும் எழுதுவாங்க. மேக்ஸிமம் யாரும் பிஎஸ்சி பிஎட்டு பிஏ பிஎட்டோட நிறுத்துறது கிடையாது. ஸோ இந்த 2,62,000 பேர் நம்ம முதுநிலை பட்டதாரின்னு எடுக்காமல் கூட அட்லீஸ்ட் ஒரு 2 லட்சம் பேர் முதுகலை பட்டதாரிகள் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். ஸோ பிஜிடிஆர்பியில் 2 லட்சம் பேர் அப்ளை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு டேட்டா. சரி, சரிங்க, இது வந்து பேப்பர் 1ங்க, மன்னிக்கவும் நண்பர்களே, பேப்பர் 1 இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள். அடுத்து 2013 பேப்பர் 2 4,00,000 4,00,311 பேர் மொத்தம் இத்தனை பேர் எழுதியிருக்காங்க நண்பர்களே. இவங்கள தான் பிஜிடிஆர்பியில் போட்டி, சரிங்களா? ஆனால் லாஸ்ட் டைம் 2019 பிஜிடிஆர்பி எழுதின மொத்த மாணவர்களே 1.5 லட்சத்துக்கு பக்கமாக தான் எழுதினாங்க, சரிங்களா? 1.5 to 2 லட்சத்துக்குள்ளே தான் எழுதினாங்க. அப்ளை பண்ணாங்க, எழுதினவங்களும் ரொம்ப கம்மியாக தான் எழுதினாங்க நண்பர்களே. இவங்களுடைய தேர்ச்சி சதவீதம் பார்த்தீங்கன்னா 16,922 பேர் தேர்ச்சி அடைஞ்சாங்க 2013 பேப்பர் 2. இந்த 2013 மிகப்பெரிய சங்கடம் என்னென்னா, இவங்களுக்கு வந்து வெயிட்டேஜ் முறையால் பல நண்பர்கள் பேப்பர் 1லையும் சரி பேப்பர் 2லையும் சரி பாதிக்கப்பட்டாங்க, சரிங்களா? 4.22%. இப்போ பேப்பர் 1 பேப்பர் 2 சேர்த்து மொத்தமாக பார்த்தோம்னா 2013 6,62,498 பேர் எழுதியிருக்காங்க, சரிங்களா? தேர்ச்சி வந்து 29,618 பேர் தேர்ச்சி அடைஞ்சாங்க, 4.53%. இந்த 29,618 பேர் தேர்ச்சி அடைஞ்சிருந்தாலும் திடீர்னு கவர்மெண்ட்டு 90 மார்க் கிடையாது பாஸ் மார்க்கு, 82 மார்க் எடுத்தாலேவும் பாஸ், இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை அறிவித்தாங்க. அனைத்து வகுப்பினருக்கும் எஸ்சி, எஸ்சிஏ, பிசி, எம்பிசி அனைத்து பிரிவினருக்கும் இந்த மாதிரி அறிவிக்கப்பட்டது. ஸோ ப்ளஸ் ஒரு 40,000 பேர் சேர்த்துக்குவாங்க. ஸோ 2013 மட்டும் ஒரு 69,000 பேர் பக்கத்தில் தேர்ச்சி அடைந்தார்கள். இது போன்ற வீடியோக்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.